This call is now being recorded.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி.
ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி.
எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்ன வாடி வாடும் இவ்வானுதலே.
எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்ன வாடி வாடும் இவ்வானுதலே. எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்ன வாடி வாடும் இவ்வானுதலே. எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்ன வாடி வாடும் இவ்வானுதலே.
வானுதல் இம்மடவரல் உன் உம்மை காணும் ஆசையுள் நெய்கின்றாள்.
வானுதல் இம்மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நைகின்றாள். வானுதல் இம்மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நெய்கின்றாள். வானுதல் இம்மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நைகின்றாள்.
விரல் வாணன் ஆயிரந்தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கம் இலீரே.
விரல்வாணன் ஆயிரம் தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கம் இலீரே. விரல்வாணன் ஆயிரம் தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கம் இலீரே. விரல்வாணன் ஆயிரம் தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கம் இலீரே.
இரக்க மனத்தோடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள்.
இரக்க மனத்தோடு எரியனை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள். இரக்க மனத்தோடு எரியனை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள். இரக்க மனத்தோடு எரியனை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள்.
இரக்கம் எழீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் இலங்கை செத்தீருக்கே.
இரக்கம் எழீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் இலங்கை செற்றீருக்கே. இரக்கம் எழீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் இலங்கை செற்றீருக்கே. இரக்கம் எழீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் இலங்கை செற்றீருக்கே.
இலங்கை செத்தவனே என்னும் பின்னும் வலங்கொள் புள்ளுயர்த்தாய் என்னும்.
இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வலம் கொள் புள் உயர்த்தாய் என்னும். இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வலம் கொள் புள் உயர்த்தாய் என்னும். இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வலம் கொள் புள் உயர்த்தாய் என்னும்.
உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிகக் கலங்கி கை தொழும் நின்னிவளே.
உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிகக் கலங்கி கைதொழும் நின்றிவளே. உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிகக் கலங்கி கைதொழும் நின்றிவளே. உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிகக் கலங்கி கைதொழும் நின்றிவளே.
இவள் இராப்பகல் வாய் வெரீஇ தனகுவளையொண் கண்ண நீர் கொண்டாள்.
இவள் இராப்பகல் வாய் வெரீஇ தன குவளை ஒன் கண்ணநீர் கொண்டாள். இவள் இராப்பகல் வாய் வெரீஇ தன குவளை ஒன் கண்ணநீர் கொண்டாள். இவள் இராப்பகல் வாய் வெரீஇ தன குவளை ஒன் கண்ணநீர் கொண்டாள்.
வண்டு திகழும் தண்ணந்துழாய்க் கொடீர் எனத் தவள வண்ணர் தகவுகளே.
வண்ண திவழும் தன்னந்துழாய் கொடீர் என தவள வண்ணர் தகவு தகவுகளே. வண்ண திவழும் தன்னந்துழாய் கொடீர் என தவள வண்ணர் தகவுகளே. வண்டு திவழும் தன்னந்துழாய் கொடீர் என தவள வண்ணர் தகவுகளே.
தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும்.
தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும். தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும். தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும்.
எனதக உயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்னு உள் உளே.
எனது அக உயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்று உள் உளே. எனது அக உயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்று உள் உளே. எனது அக உயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்று உள் உளே.
அடியேன்.
உள் உலாவி உலர்ந்துலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும்.
உள்ளுளாவி உலர்ந்துலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும். உள்ளுளாவி உலர்ந்துலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும். உள்ளுளாவி உலர்ந்துலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும்.
பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கள்விதான் பட்ட வஞ்சனையே.
பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கள்விதான் பட்ட வஞ்சனையே. பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கள்விதான் பட்ட வஞ்சனையே. பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கள்விதான் பட்ட வஞ்சனையே.
வஞ்சனே என்னும் கைதொழும் தன நெஞ்சம் தேவ நெடிதுயிர்க்கும்.
வஞ்சனே என்னும் கை தொழும் தன நெஞ்சம் வேவ நெடிது உயிர்க்கும். வஞ்சனே என்னும் கை தொழும் தன நெஞ்சம் வேவ நெடிது உயிர்க்கும். வஞ்சனே என்னும் கை தொழும் தன நெஞ்சம் வேவ நெடிது உயிர்க்கும்.
விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்று இவள் பட்டனவே.
விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்று இவள் பட்டனவே. விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்று இவள் பட்டனவே. விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்று இவள் பட்டனவே.
பட்டபோது எழுபோது அறியாள் விரை மட்டலர் தன்துழாய் என்னும்.
பட்ட போது எழுபோது அறியாள் விரை மட்டலர் தன்துழாய் என்னும். பட்ட போது எழுபோது அறியாள் விரை மட்டலர் தன்துழாய் என்னும். பட்ட போது எழுபோது அறியாள் விரை மட்டலர் தன்துழாய் என்னும்.
சுடர் வட்டவாய் நுதிநேமியீர் உமதிட்டம் என்கொள் இவ்வேழைக்கே.
சுடர் வட்டவாய் நுதினேமியீர் நுமது இட்டம் என்கொல் இவ்வேழைக்கே. சுடர் வட்டவாய் நுதினேமியீர் நுமது இட்டம் என்கொல் இவ்வேழைக்கே. சுடர் வட்டவாய் நுதினேமியீர் நுமது இட்டம் என்கொல் இவ்வேழைக்கே.
ஏழை பேதை இராப்பகல் தனக்கேழில் ஒண் கண்ண நீர் கொண்டாள்.
ஏழை பேதை இராப்பகல் தனக்கேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள். ஏழை பேதை இராப்பகல் தனக்கேழில் ஒன் கண்ட நீர் கொண்டாள். ஏழை பேதை இராப்பகல் தனக்கேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள்.
கிளர் வாழ்வை வேவ இலங்கை செத்தீர் இவள் மாழை நோக்கு ஒன்னும் வாட்டேன்மினே.
கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கு ஒன்னும் வாட்டேன்மினே. கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கு ஒன்னும் வாட்டேன்மினே. கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கு ஒன்னும் வாட்டேன்மினே.
வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி வண்குடு வண் சடகோபன் சொல்.
வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி வன்கோ வன் சடகோபன் சொல். வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி வன் சடகோபன் சொல். வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி வன் சடகோபன் சொல்.
அமை பாட்டு ஓராயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே.
அமை பாட்டு ஓராயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே. அமை பாட்டு ஓராயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே. அமை பாட்டு ஓராயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே.
ஆடியாடி வாணுதல் இரக்க இலங்கை இவள் தகவு.
ஆடியாடி வாணுதல் இரக்க இலங்கை இவள் தகவு. ஆடியாடி வாணுதல் இரக்க இலங்கை இவள் தகவு. ஆடியாடி வாணுதல் இரக்க இலங்கை இவள் தகவு.
உள்ளுளாவி வஞ்சனே பட்ட போது ஏழை வாட்டம் அந்தாமம்.
உள்ளுளாவி வஞ்சனே பட்ட போது ஏழை வாட்டம் அந்தாமம். உள்ளுளாவி வஞ்சனே பட்ட போது ஏழை வாட்டம் அந்தாமம். உள்ளுளாவி வஞ்சனே பட்ட போது ஏழை வாட்டம் அந்தாமம்.
அடியேன்.